உலகமே நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் முப்பது வயதுக்குட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்வி கடன்களை தள்ளுபடி செய்யப்படும் மாதம் ஒரு முறை மின்கட்டணம் செலுத்தும் முறை அமல்படுத்தப்படும் அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைக்கப்படும் சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியமாக வழங்கப்படும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரம் மேம்படுத்தப்படும் வரையில் சொத்து வரி அதிகரிக்கப்படாது மீண்டும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் விரைவில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி உதவமான உடனே இந்த நீட் தேர்வை சட்டப்படி ரத்து செய்கிற முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுவோம் அதனை வெற்றி காண்போம் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் பெரியாருடைய மண் தமிழ்நாடு என்பதை புரிந்து கொண்டால் உங்களை ஓட ஓட விரட்டுவோமே தவிர நடக்காது நடக்காது அனிதா ஆரம்பிச்சுமா இந்த மூணு வருஷத்துல மட்டும் அனிதா சுபஸ்ரீ பிரதீபா மோனிஷா கோவை சுபஸ்ரீ ரீதுயா ஏஞ்சலினா கீர்த்தனா தனலட்சுமி ஆதித்யா மோத்திலால் ஜோதிஸ்ரீ விக்னேஷ் பதினாலு குழந்தைங்க தற்கொலை பண்ணிருக்குமா நாங்கள் சொல்கிறோம் ஏழு மாதத்தில் கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் தலைவர் ஏழு கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் ஒரே ஒரு ஒரு ரகசியம் தான் அந்த ரகசியத்தை நான் இப்போ சொல்லிடுறேன் மானம் சோடு மாணவர்கள் மீது நம்பிக்கை மக்கள் நல்லா இருக்கணும் தமிழக மக்களோட உரிமைகள் போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும் அது நம்முடைய தலைவர் அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர் தமிழக மக்கள் ஆகிய உங்களுடைய ஆதரவோடு நம்முடைய தலைவர் தலைமையிலான ஆட்சி அமையும் அப்போது

அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டுல வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாட்ட அயோக்கி இல்லை இல்ல